அனைவரும் கண்டிப்பாக மாஸ்க் அணிய வேண்டும் என தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிகரித்து வரும் கொரோனா தொற்று குறித்து தற்பொழுது ஒரு சில மாநிலங்களில் ஒரு சில டிகிரிஸ் அதிகப்படுகின்ற சூழல் உள்ளதாகவும், தமிழகத்தில் அப்படி இல்லை என்றாலும் நாம் உற்று நோக்கி மிகுந்த கவனத்தோடு அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றார். ஒரு சில மாநிலங்களில் அந்த கேஸோட எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாகவும், ஆனால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே சிறப்பாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஒரு டெட்லைன் பிராக்சினோவா செலுத்தும் போது இரண்டாவது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு என்று மருத்துவர்கள் கூறுவதாகவும் தெரிவித்தார். இந்த ஒரு சரியான நேரத்தில் கூட தாம் இரண்டாவது டோஸ் போட்டுள்ளதாக தெரிவித்தார். என்னை பொறுத்தவரை தொடர்ந்து வலியுறுத்தப்படுவது ஒரு விலை மதிக்க முடியாத உயிரை நாம் காப்பாற்ற மாஸ்க் அணிய வேண்டும் என்று தெரிவித்தார்.
தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த தொடர் நடவடிக்கையால் RT-PCR test என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வியூகத்தால் தமிழகத்தில் கொரோனா முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு டிக்ளைன் ட்ரெண்டில் இருக்குது. நீங்கள் கேட்டது போல இந்திய அளவில் தற்பொழுது ஒரு சில மாநிலங்களில் ஒரு ஸ்லைட் இன்க்ரீஸ் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் அப்படின்றத நாங்களும் உற்று நோக்கி மிகுந்த கவனத்தோடு அதை கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சில மாநிலங்களில் அந்த கேஸினுடைய பாசிட்டிவ் கேஸுடைய எண்ணிக்கை. ஆனால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சிறப்பாக கட்டுப்படுத்திக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம வேக்சின் போடுறோம். அதனால ஒரு டிக்ளைன் ட்ரெண்ட் அப்போ வேக்சினும் பேரலாக நம்ம போடுறப்ப இரண்டாவது அலை வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு என்று மருத்துவ வல்லுநர்கள் கூறுறார்கள். அதனால் இந்த ஒரு சரியான நேரத்தில் கூட நான் என் வலியுறுத்த கடமைப்படுவது, ஒரு விலை மதிக்க முடியாத இந்த உயிரை நம்ம காப்பாற்றுறதுக்கு ஒரு ரூபாய் மாஸ்க், அதான் தொடர்ந்து சொல்கிறேன், நீங்கள் உட்பட. அதனால் கண்டிப்பாக நம்ம அந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றது நம்முடைய மனதில் ரொம்ப மக்கள் இப்போ ஒரு ரிலாக்ஸாக நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் இப்போ தொடர்ந்து மாஸ்க் அணிஞ்சிட்டே தான் இருக்கோம். அதனால் அருள் கூர்ந்து எல்லோருமே மாஸ்க் அணிவதையும் ஹேண்ட் வாஷையும் சோசியல் டிஸ்டன்சிங்கையும் நீங்கள் பின்பற்ற வேணும் அப்படின்றத இந்த சரியான நேரத்தில் நான் வலியுறுத்த விரும்புகின்ற, அன்பான வேண்டுகோளாகவும் வைக்க விரும்புகின்றேன். ஆகையினால ஒரு பிற மாநிலங்களில் ஒரு ஸ்லைட் இன்க்ரீஸ் இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம கண்டிப்பாக மாஸ்க் அணிஞ்சால் நிச்சயமாக இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே போல் வேக்சினும் இதில் எந்த தயக்கமும் இல்லாமல், இப்போ நான் செகண்ட் டோஸ் வரைக்கும் போட்டால் I'm very fine. So அதுக்கு நல்ல ஆன்டிபாடி இப்போ ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கு, நாங்கள் அதை செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக ரெண்டாவது டோஸ் எடுத்துக்கிட்ட எல்லாருக்குமே இப்போ நம்ம ரீசெண்டாக செக் பண்ண நம்முடைய ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ், முன்கள பணியாளர்களுக்கு நோயினுடைய எதிர்ப்பு சக்தி முழுமையாக அவங்க உடம்புல ரத்தத்தில் வந்திருக்கு. அது எங்களுடைய பரிசோதனையில் தெரிய வருகிற காரணத்தினால எந்த தயக்கமும் இல்லாமல் எந்த தாமதமும் இல்லாமல் அந்த ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் ஏற்கனவே முன்பதிவு செய்து கொண்ட முன்கள பணியாளர்கள் வேக்சின் எடுத்துக்கணும், தொடர்ந்து மக்கள் மாஸ்க் அணிவிக்கணுன்றதை அன்போட கேட்டுக்கிறேன். நீங்கள் சொல்கிற அந்த ஸ்லைட் இன்க்ரீஸ் ஆமாம் நம்ம எடுத்துக்கிறோம்.
நம்ம எடுத்திருக்கோம் ரெண்டு பேரும்.
இப்போ அண்ணன் ஏசிஎஸ் அண்ணன் கூட அவர் எடுத்துருக்கிறார், ஏன்னா ஃப்ரண்ட் லைன். அதனால் அந்த முன்கள பணியாளர்கள் எடுத்துக்கணும். விரைவில் பொதுமக்களுக்கும் எபோவ் 50 இயர்ஸ்க்கு we will get approval very soon.
இல்லை, அதான் நம்ம வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம 50 வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு உடனடியாக வழங்கணுன்றதை மத்திய அரசு கொடுத்துக்கிறோம். இந்த கைட்லைன்ஸ் வந்து மத்திய அரசு நமக்கு வழங்குகிற guidelines. We have a sufficient stock. நமக்கு போதுமான அளவுக்கு இப்போ வந்து மத்திய அரசின் சார்பில் நமக்கு வேக்சின் வந்திருக்கு. எல்லாமே நம்மள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதுக்கு சொல்லப்படுவது அந்த ஏடி சிரிஞ்ச் என்று சொல்லக்கூடிய அந்த டிஸ்போசபிள் சிரிஞ்ச் எல்லாமே நமக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது. வெகு விரைவில் அந்த தொடங்குன்ற ஒரு தகவல் எங்களுக்கு வந்திருக்கு.
எலெக்ஷன் நேரம் வேற என்ன நம்ம கட்டுப்பாடு விதிக்க போறோம்? ஏன்னா அதிகமா மக்கள் கூடுறதுக்கு வாய்ப்புகள்.
இல்லை, மாஸ்க்கு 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 இதுதான் சப்ஜெக்ட்.
இப்போ மக்கள் மத்தியில்
நான் தொடர்ந்து அதை தான் வலியுறுத்துகிறேன்.
சார், மக்கள் வந்து இப்போ மாஸ்க்கு சரியாக அணியிறதே கிடையாது.
இல்லை, அதுதான்
அதுக்கு ஏதாவது அரசு ஏதாவது நடவடிக்கை?
அதான விழிப்புணர்வு வேணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நீங்கள் அணியலை, நான் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? நீங்கள் போட்டுக்கணும்னு வலியுறுத்துவேன்.